இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டத்தில் என்ன நிகழ்த்தப்பட்டதோ அதுதான் இன்றைக்கு சிரியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. அரசுக்கும் போராளி குழுக்களுக்கும் இடையே எழுந்த பிரச்சனை இதை உலக நாடுகள் அல்லது ஐநா மன்றம் இன்றைக்கு போரை சிரியாவில் செய்து கொண்டிருக்கிற அமெரிக்கா, ரஷ்யா போன்ற வல்லாதிக்க நாடுகள் தலையிட்டு அதை சுமூகமாக பேசி உயிர் பலி இல்லாமல் தடுத்து அந்த நாட்டை அமைதியான நாடாக மாற்றியிருக்க முடியும். அதை விட்டுவிட்டு அமெரிக்கா போராளி குழுக்களுக்கு ஆதரவாக வந்தவுடன் ரஷ்யா சிரிய அரசிற்கு ஆதரவாக வந்து இரண்டு நாடுகளும் யுத்த களத்தில் மோதி இன்றைக்கு அப்பாவி மக்களை கொன்று குவிப்பதை நாம் பார்க்கிறோம். அன்னைக்கு வியட்நாம் போறப்போ எட்டு வயது பெண் கிம்முக்குங்கிற அந்த பெண்மணி உடையற்ற உடலோடு அமிலம் அங்கங்களை சிதைத்த அந்த நிலையில் அலறிக்கொண்டு ஓடி வந்ததை பார்த்து, அதுவும் ஒரு வண்ணப்படம் கூட கிடையாது, கருப்பு வெள்ளை படம், அதை பார்த்து உலக நாடுகளெல்லாம் உடனே பாய்ந்து தலையிட்டு போரை தடுத்து வியட்நாம் விடுதலையை பெற்றுக் கொடுத்தார்கள். அன்னைக்கு வல்லாதிக்க நாடுகள் எல்லாம் தேசிய இனங்களின் உரிமையின் பக்கம் நின்றார்கள். ஆனால் இன்றைக்கு தனியார்மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கையில் சர்வதேச சந்தை விரிவாக்கமே தங்கள் நோக்கமாக கொண்டு அதுக்கு இடையூறாக எந்த நாடு எந்த நாட்டின் தலைவன் நிற்கிறானோ அவனையெல்லாம் அழிப்பது என்ற கொள்கை முடிவெடுத்து இந்த கொடும் போர்களை செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு வல்லாதிக்க நாடு மற்ற நாடுகளெல்லாம் வேட்டைக்காடு, வளங்களை சுரண்டுவது கொள்ளையடிப்பதை தவிர வேற கொள்கை அவர்களுக்கு ஒன்றும் இல்லை. ரத்தத்தை ருசிப்பதற்கும் மரணத்தை ரசிப்பதற்கும் இந்தவர்கள் பழகி கொண்டார்கள். ஒரு மூன்று வயது குழந்தை அவள் முகத்துக்கு நேரே ஆறு இராணுவ வீரர்கள் துப்பாக்கியை நீட்டியபடி அந்த படத்தை பார்த்து எவர் மனதும் பதறாமல் இருக்கிறது. பச்சிளம் குழந்தைகளின் மரணமும் இரத்த சிதறலும் அதை ஒட்டி அந்த நிலத்தில் எழுகிற கதறலையும் கேட்டுவிட்டு எவர் நிம்மதியாக உறங்க முடியும்? இந்திய பெருநாடு உயிர்களை கொள்வது பாவம் என்று போதித்த புத்தனின் பூமி, உலகத்திற்கு அகிம்சையை கற்றுத்தந்த காந்தியின் தேசம், புல்லு பூண்டுக்கும் உயிர் இருக்கிறது என்று போதித்த மகாவீரரின் மண் வாயே திறக்காமல் மௌனமாக இருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. பாகிஸ்தானில் ஒரு சிறு பிரச்சனை, ஒரு படுகொலை நடந்துவிட்டால் உடனடியாக பதறிக்கொண்டு அறிக்கை விடுகிற இந்திய நாடு, நாட்டின் பிரதமர், இவ்வளவு பெரிய இனப்படுகொலை கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு வார்த்தை பேசவில்லை என்பதுதான் பெருத்த வேதனை. இது இந்த நாட்டின் குடிமக்கள் என்பதில் ஒவ்வொருவனும் தலைகுனிய வேண்டிய ஒரு பெருத்த அவமானம்.
வல்லாதிக்க நாட்டின் அழகு என்பதை பாதிக்கப்படுகிறவன் பக்கத்தில் நிற்பதுதான், கண்ணீரோடு நிற்பவனுக்கு கண்ணீரை துடைக்க கரம் நீட்டுவதுதான், காயத்தோடு இருப்பவனுக்கு மருந்திடுவதற்கு கை நீட்டுவதுதான் வல்லாதிக்கத்தின் அழகு. அடுத்த மனிதன் சாவதை, அடுத்தவன் துன்புறுவதை பார்த்து கொண்டிருப்பதற்கு சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை என்கிறான் ஹோசே மார்த்தி. இன்றைக்கு அந்த மண்ணில் எங்கள் தாய் நிலத்தில், தமிழீழத்தில் என்ன நடந்ததோ அதைவிட கொடுமையான படுகொலை, பல ஆயிரக்கணக்கான பாலச்சந்திரர்கள் கொல்லப்பட்டு விழுவதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் அந்த கொடுஞ்செயலை தடுக்க வேண்டும். இந்திய அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை, தன் முடிவை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும், தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்று இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பங்கேற்றிருக்கிற அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றி. பங்கேற்றிருக்கிற உணர்வெழுச்சியோடு இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். வணக்கம்.
இங்கே திரளாக கூடியிருக்கிற மனிதநேய உணர்வாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதநேயம் காப்போம் என்று நாம் இங்கே கூடியிருக்கிறோம். உலகில் மனிதநேயம் நாளுக்கு நாள் அருகிக் கொண்டு வருகிறது, இற்று போய் வருகிறது. ஈழத்திலே படித்தான் ஒரு கொடூரமான பச்சை இனப்படுகொலை அரங்கேறிய போது உலக நாடுகள் வேடிக்கை பார்த்தன. இன்று சிரியாவில் இந்த கொடூரம், அரச பயங்கரவாதம் அரங்கேறி கொண்டிருக்கிற நிலையில் உலக நாடுகள் வேடிக்கை பார்க்கின்றன. அமெரிக்கா, ரஷ்யா போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் அந்த ஒடுக்குமுறைக்கு துணை போகின்றன. நாம் எந்த திசை வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றே தெரியவில்லை. அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் இந்த மனித இனம் எப்படி வாழப்போகிறது என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பிரச்சனையின் அடிப்படையில், பாதிப்பின் அடிப்படையில் மக்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்கிற எண்ணம் மாறி வலுவானவர்கள் யாரோ அவர்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்கிற ஒரு கோழைத்தனமான அணுகுமுறை உலகமெங்கும் இப்போது பரவி வருகிறது. அப்படித்தான் ஈழப் பிரச்சனையை அணுகினார்கள். பச்சை படுகொலை, ஒரு கொடூரமான இன அழிப்பு அங்கே வெட்ட வெளியில் பட்ட பகலில் அரங்கேறிய போது ஐநா மனித உரிமை கவுன்சிலும் வேடிக்கை பார்த்தது. எல்லாம் முடிந்த பிறகு பான் கி மூன் அங்கே போனார். போய்விட்டு வந்து மக்களை சந்தித்து விட்டு வந்து அந்த ரத்தம் படிந்த மண்ணை தொட்டுவிட்டு வந்து சொல்கிறார், அங்கே இனப்படுகொலை நடந்திருப்பதாக தெரிகிறது என்று. ஆனால் அந்த இனப்படுகொலை நடந்த நேரத்தில் ஐநா தலையிட்டிருந்தால் அதை தடுத்து நிறுத்தியிருக்க முடியும்.
தடுக்கவில்லை. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்கிற ஒரு கோழைத்தனம் ஐநா பேரவைக்கும் இருக்கிறது என்பதை அப்போதுதான் நாம் புரிந்து கொண்டோம். ஐநா மனித உரிமை கவுன்சில் ஒரு அட்டானமஸ் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் இங்கே திரண்டு வந்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவர்களிடத்திலே மனு கொடுக்க நாம் காத்திருக்கிறோம். ஆனாலும் அவர்கள் அதிகாரமற்றவர்களாக, முதுகெலும்பற்றவர்களாக, இப்படிப்பட்ட கொடூரங்கள் அரங்கேறுகிற போது தன்னாட்சி அதிகாரத்தோடு செயல்படக்கூடிய துணிச்சல் அற்றவர்களாக, ஏகாதிபத்திய நாடுகளை எதிர்க்கிற வக்கற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஆனாலும் நம் மனம் பொறுக்கவில்லை. நம்முடைய அடிவயிறு பற்றி எரிகிறது. அந்த பிஞ்சு குழந்தைகள் கதறுவதை பார்க்கிற போது நம்மால் அதை சகித்து கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில்தான் ஈழத்தில் இனப்படுகொலை நடந்த போதும் அதை தடுத்து நிறுத்து என்று நாம் உரத்து முழங்கினோம். அதை போல இன்றைக்கு சிரியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த இன அழிப்பையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகளுக்கு நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். அந்த வரிசையில்தான் இந்திய அரசுக்கும் நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்திய அரசே, மௌனம் காக்காதே, அமைதி அமைதியாய் இருக்காதே, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்று இந்த கொடூரமான பயங்கரவாதத்திற்கு, அரச பயங்கரவாதத்திற்கு துணை போகாதே, துணிந்து பேசு, துணிந்து கருத்து சொல். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் ரஷ்ய ஏகாதிபத்தியத்தையும் சிரிய மண்ணை விட்டு வெளியேறச் சொல் என்று நாம் இங்கே உரத்து பேசுகிறோம். இங்கே நாம் கூடி குரல் எழுப்புவது ஐநாவுக்காக மட்டுமல்ல, அல்லது சிரியாவை கண்டிப்பதற்காக மட்டுமல்ல, அமெரிக்க ரஷ்ய ஏகாதிபத்தியங்களை கண்டிப்பதற்காக மட்டுமல்ல, மோடி அரசின் மௌனத்தை கலைப்பதற்காகவும் தான். ஈழ இனப்படுகொலை நடந்த போது மௌனம் காத்திருந்ததைப் போல சிரிய இனப்படுகொலை நடக்கிற போது மௌனம் காத்திருப்பது கோழைத்தனம் என்று சுட்டிக்காட்டுவதற்காகத்தான். ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்களுக்கு துணிச்சல் வேண்டாமா? மனித நேயம் வேண்டாமா? இப்படி பிஞ்சு குழந்தைகளை கொல்லுவது கொடும் குற்றம், இது ஒரு அரச பயங்கரவாதம் என்று சுட்டிக்காட்ட வேண்டாமா? போராடுகிற கிளர்ச்சியாளர்களை அழிக்கிறோம் என்கிற பெயரால் ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே ஊடுருவி இருக்கிறார்கள், அந்த இயக்கத்தின் பயங்கரவாதத்தை தான் அழிக்கிறோம் என்கிற பெயரால் அப்பாவி பிஞ்சு குழந்தைகளையும் கொத்து குண்டுகளை போட்டு படுகொலை செய்து கொண்டிருப்பது எந்த வகையிலே நியாயமாக இருக்க முடியும்? இதுதானே ஈழத்திலும் நடந்தது. இப்படி நாள்தோறும் ரத்தத்திலே கை வைத்து இன்றைக்கு ஏகாதிபத்திய நாடுகள் சோற்றிலே கை வைக்கிறார்கள், அந்த ரத்தத்திலே சோற்றை பிசைகிறார்கள். இந்த கொடூரத்தை எந்த வகையிலும் நம்மால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்கிற அடிப்படையில் தான் இங்கே பத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகள் வெவ்வேறு பெயர்களில் இருந்தாலும் நாங்கள் அனைவரும் மனிதநேயம் உள்ளவர்கள். மனிதநேயத்திற்காக இங்கே கூடியிருக்கிறோம், மனிதத்தை பாதுகாப்பதற்காக கூடியிருக்கிறோம். தமிழ் உணர்வாளர்களாக சமத்துவ உணர்வாளர்களாக, சமூக நீதி உணர்வாளர்களாக, தமிழ் தேசிய உணர்வாளர்களாக என்று பல்வேறு வகையில் அடையாளங்கள் நாங்கள் பிரிந்து நின்றாலும் மனிதநேய உணர்வாளர்களாக ஒருங்கிணைந்து இந்த களத்திலே நிற்கிறோம்.